தமிழக அரசு தனது கூட்டணி கட்சிகள் அடாவடித்தனத்திலே ஈடுபடுவதை கண்டும் காணாமல் இருப்பதை வழக்கறிஞர் சங்கம் கண்டிக்கிறோம். எனவே உடனடியாக ராஜீவ் காந்தி அவர்களை தாக்கிய குண்டர்களை கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று தேனி வழக்கறிஞர் சங்கம் நீதிமன்ற புறக்கணிப்பையும் சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம். வழக்கறிஞர் ராஜீவ் காந்திக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞரை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பிற்காக கை துப்பாக்கி வழங்க வேண்டும் என்பதை நீண்ட நாட்களாக வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கை துப்பாக்கி வழங்கினால் ஒழிய குண்டர்களை எங்களால் பாதுகாப்போடு இருக்க முடியாது. எனவே தமிழக அரசு, மத்திய அரசும் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும், துப்பாக்கியை கரங்களிலே கொடுக்க வேண்டும் என்பதை தேனி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு கூட்டு பாண்டிச்சேரி கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.